தமிழ்நாடு அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்களுக்கு 7 நாள் தொழில் பயிற்சி. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் 7 நாள் பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சியில் கட்டுமான தொழிலாளர்கள், கார்பெண்டர்கள், எலக்ட்ரீஷியன்கள் உள்ளிட்ட 100 பேர் பங்கேற்று பிராக்டிகல் வகுப்புகளின் மூலம் திறன் மேம்பாடு பெற்றனர். பயிற்சி நிறைவு விழாவில் பங்கேற்ற தொழிலாளர்கள் அனைவரும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். மேலும் பயிற்சியில் பங்கேற்ற ஒவ்வொருவருக்கும் கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் ரூபாய் 3 லட்சம் கடனுடன் 50,000 மானியமாக வழங்கப்பட உள்ளது. இந்த முயற்சிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தொழிலாளர்கள் மற்றும் மாநில தலைவி தனலட்சுமி நன்றி தெரிவித்தார்.
சிமெண்ட் அங்க போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு பங்கு சிமெண்ட், மணல் வந்து நாலு பங்கு போடணும். அது வந்து பூசு வேலைக்கும் கட்டு வேலைக்கும் பயன்படுத்தலாம். 3 இன்ச்சு திக்னஸ்ல போடுறதா இருந்ததுன்னா 1க்கு 3.
உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய அந்த காலையில மீட்டிங் சொன்னார் பார்த்தீங்களா? இது எல்லாமே.
ஏன்னா போனே எடுக்க அம்மா, நீ ப்ளூல வந்து நில்லு, ப்ளூல வந்து. சரி, சரி. அம்மா, உங்களுக்கு எல்லாம் வாத்தியார் அப்படியே போட சொல்ல யாராச்சும். அம்மா, வா, நாங்க பாருங்க. நாங்க பாருங்க. So Mahakavi.